Hi guys, welcome to Little Arrow. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இந்த வர தீபாவளிக்கு வெடி எல்லாமே ஹோல்சேலில் ஃபேக்ட்ரி அவுட்லெட்டில் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த ஸ்பாட்டை பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போய் ஃபுல்லாக பார்ப்போம்.
குருவி நம்மகிட்ட வெறும் ஏழு ரூபாய் தாங்க. லக்ஷ்மி வெடி நம்மகிட்ட வெறும் பன்னெண்டு ரூபாய் தாங்க. லயன் நம்மகிட்ட வெறும் முப்பது ரூபா தாங்க. கேஜிஎஃப்ல மட்டும் தான் பெரியமா இருக்குமா? நம்ம கருடா கிராக்கர்ஸ்லேயும் பெரியமா இருக்குதுங்க. வீட்டு செல்ல குழந்தைகளுக்காகவே நம்ம கருடா கிராக்கர்ஸ்ல டின் ஃபோனை அறிமுகப்படுத்திருக்கோம். அஞ்சு வெரைட்டியில் இருக்கு. பட்டர்ஸ்காட்ச், ஸ்ட்ராபெரி, கோகனட் அப்படின்னு சொல்லி அஞ்சு வெரைட்டிஸ் இருக்கு. ப்ளஸ் ஆறு இன்ச்சு பெருசு, ஆறு இன்ச்சில் பெரிய டின் கொண்டு வந்திருக்கோம்.
இந்த வருஷம் தீபாவளியோட ஸ்பெஷலே இந்த சிலிண்டர் வெடி தான். எங்கே பார்த்தாலும் இந்த சிலிண்டர் வெடி இருக்கும். ஸோ நம்ம கருடா கிராக்கர்ஸ்லேயும் இந்த சிலி சிலிண்டர் வெடி இருக்குது, மறக்காம வாங்க. அது மட்டும் இல்லை, குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப பிடிச்ச இந்த கிட்டார் வெடி இருக்குது. இந்த கிட்டாரோட ஸ்பெஷலே கை வச்சா கூட சூடாது, அதுதான் எங்களோட ஸ்பெஷலே. ஸோ மறக்காமல் இங்கே வந்தால் இந்த கிட்டார் வெடியை கேட்டு வாங்கி யூஸ் பண்ணுங்க. குழந்தைகளுக்காக அனுமான் கதா கூட இருக்குது. அது மட்டும் இல்லை, பெரியவங்களுக்காக ஆன்டிக் குட்டி கூட இருக்குது.
அடல்ட்டுக்கு பிடிச்ச பாட்டில் வெரைட்டியும் இருக்குது, சில்ட்ரன்ஸுக்கு பிடிச்ச ஆல் வெரைட்டியும் நம்மகிட்ட இருக்குது. நாலு இன்ச்சில் டபுள் ஷாட்டு, கீழே ஒரு அடி அடிச்சு மேலே ரெண்டு அடி அடிக்கும். டபுள் டபுள் டிஸ்பிளேல பெரிய டிஸ்பிளேவாக வரும்.
ஈமு கோழி எப்படி முட்டை போடுமோ அதே மாதிரி வெடியில் முட்டை போடுற மாதிரி ஒரு ஐட்டம் கண்டுபிடிச்சிருக்காங்க புதுசாக. ஸோ இந்த தீபாவளிக்கு இந்த ஐட்டத்தை மறக்காமல் வாங்கி ட்ரை பண்ணுங்க.
இது டபுள் ஷாட் தான். நாலு இன்ச் டபுள் நாலு இன்ச் டபுள் ஷாட் போட்டோம். இது ரெண்டு இன்ச்சில் டபுள் ஷாட்டு, ரெண்டு ஃபங்க்ஷன் வரும், செம்ம டிஸ்பிளே வரும். அம்மன் பிராண்டில் பிங்க் அண்ட் க்ரீன் டிஸ்பிளே. இது எங்கள் பிராண்டில் வந்து நாங்கள் மட்டும் தான் சிவகாசிலே பண்ணுறோம். சிவகாசி எங்கே போனாலும் இந்த ஒரிஜினல் பிங்க் அண்ட் க்ரீனில் உங்களால் எங்கேயுமே எடுக்க முடியாது. ஒரிஜினல் பிங்க் அண்ட் க்ரீனில் சூப்பரான டிஸ்பிளே நல்லா வரும். சிஎம்என் பிராண்ட்லேருந்து தேர்ட்டி ஷாட், இது பிராண்டட் தேர்ட்டி ஷாட்டுங்க. இதில் full and full multi colour மட்டும்தான் வரும், செம்ம டிஸ்பிளே இருக்கும். இதுலேயே சிக்ஸ்டி, ஒன் டுவெண்ட்டி, டூ ஃபார்ட்டின்னு நாலு வெரைட்டியில் வச்சுருக்கோம். அது போக நம்ம கருடா கிராக்கர்ஸில் சங்கு சக்கரம், புஸ்வானம், bomb, multi colour shots, peacock, peacock ஃபெதர்ஸ்ன்ட்டு all வெரைட்டியில் ஃபுல் crackers இருக்குங்க. சிக்னேச்சர் நம்ம எல்லா அடல்ட்டுக்கு பிடிச்ச எல்லாருக்கும் இந்த சிக்னேச்சர்னால் எல்லாருக்கும் தெரியும். என்ன சிக்னேச்சர் மட்டும் இல்லைங்க, ஆன்டிகுட்டி, மேஜிக் மூமெண்ட், எக்ஸோ எல்லாமே இருக்குது நம்மகிட்ட. நல்லா வாங்க, இந்த சந்தோஷமாக தீபாவளியை கொண்டாடுங்க நம்ம கருடா கிராக்கர்ஸோட.
கருடா கிராக்கர்ஸோட லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம Sivakasi Naranapuram த்தில் தான் இருக்குது. ஸோ எப்போனா நீங்கள் வந்து விசிட் பண்ணுங்க. இருபத்தி நாலு மணி நேரமும் அந்த கடை ஓப்பன் இருக்கும். ஸ்க்ரீனில் தெரியுற இந்த நம்பரை கனெக்ட் பண்ணுங்க. ஸோ எல்லாருக்கும் ஹாப்பி தீபாவளி. Bye, tata.